தேசிய வாக்காளர் பேரவை அப்படின்ற ஒரு இயக்கமும் RSS அப்படின்ற ரெண்டு இயக்கமும் சேர்ந்து எல்லாரையும் பார்த்து எல்லாரும் ஓட்டு போடணும். கண்டிப்பா நம்ம சொந்த ஊர்ல நமக்கு ஓட்டு இருக்கும், இருந்தாலும் அன்னைக்கு லீவ் எடுத்துட்டு போய் ஓட்டு போடணும், கொடுக்குற லீவை முறையா பயன்படுத்தி ஊருக்கு போய் ஓட்டு போட்டுட்டு வரணும் அப்படின்னு விழிப்புணர்வுக்காக வந்திருக்கும். இது 4 விஷயம் நம்ம எதிர்பார்க்குறாங்க. ஒண்ணு, 100% ஓட்டு பதிவாகணும். நம்ம வீட்டுல வயசானவங்க இருந்தாலும் இல்ல உடம்பு முடியாம இருந்தாலும் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து அவங்கள கொண்டு போய் வாக்குச்சாவடியில விட்டு ஓட்டு போட வைக்கணும். ஒண்ணு. இன்னொன்னு, நோட்டாவுக்கு ஓட்டு போடக்கூடாது. நோட்டான்னு ஒரு பட்டன் இருக்கு, நிறைய பேருக்கு தெரியாது. நோட்டான்றது யாருக்கும் ஓட்டு போட விருப்பம் இல்லை அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கு. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஓட்டு ஒரு பட்டன் இருக்க மாதிரி எனக்கு எந்த கட்சிக்கும் பிடிக்கல, எந்த கட்சி எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்குங்க. அது நோட்டான்னு பேரு. அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபேமஸா இருந்துச்சு, எல்லாரும் நோட்டால போட்டா ஒரு பெரிய புரட்சிகரமான விஷயம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்படி கிடையாது, நோட்டால ஓட்டு போட வேணாம். ஏன்னா நிறைய பேர் சேர்ந்து நோட்டால ஓட்டு போட்டா அந்த பகுதியில ரெண்டாவதா யாருக்கு ஓட்டு கிடைச்சிருக்கோ அவங்க தான் ஜெயிச்சதா அறிவிப்பாங்க. அதனால நிறைய பேர் போட்ட ஓட்டு என்ன ஆகுது, வேஸ்ட் ஆகுது. நம்மளதுல இருக்கிறதுல யார் பெஸ்ட் அப்படின்னு நம்ம செலக்ட் பண்ணி அவங்களுக்கு நம்ம ஓட்டு போடணும். அது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது வந்து பணம் வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடாது. நமக்கு பிடிச்ச கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ரொம்ப அப்பா அம்மா நம்ம வழி வழியா அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, நம்ம மாத்தி போடுறதுக்கு நமக்கு மனசு வராது. இந்த கட்சிக்கு தான் எங்க அப்பா ஓட்டு போட்டாரு, இந்த கட்சிக்கு தான் எங்க அம்மா ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு நம்ம பணம் கொடுக்குறாங்கன்றக்காக அந்த கட்சிக்கு போட வேணாம். எப்படிப்பட்ட கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, பணம் கொடுக்குற கட்சியா இருந்தா அந்த கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது. இதை மனசுல வச்சுக்கணும். நாலாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, நாட்டு மேல அக்கறை இருக்க கட்சிக்கு ஓட்டு போடணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மீன் பிடிக்க வந்து மீனா கொடுக்கற விட மீன் பிடிக்க கத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஒரு பழமொழி. என்னன்னா, இங்க இருக்க கட்சிகள் என்ன பண்றாங்க, இந்த திராவிட கட்சிகள்னு சொல்றோம் இல்லைங்களா, மாத்தி மாத்தி ரெண்டு கட்சி என்ன பண்றாங்க, மக்களுக்கு இலவசம் கொடுக்கணும், இலவசம் கொடுத்து இலவசம் கொடுத்து மக்களை வந்து கடைசி வரைக்கும் சொந்தமா எதையுமே யோசிக்க முடியாம பண்ணிட்டாங்க. பஸ் இலவசம், மிக்சி இலவசம், டிவி இலவசம், கிரைண்டர் இலவசம், நமக்கு என்ன இலவசமா கிடைச்சா போதும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அவன் ஏன் இலவசமா கொடுக்குறான்? ஏன் நம்ம வந்து மீனா கொடுக்கறத விட மீன் பிடிக்க கத்துக் கொடுக்க கூடாது? அந்த மாதிரி யாருமே யோசிக்கிறதுக்கு இல்லை. இன்னைக்கு நம்மளை கடைசி வரைக்கும் அடிமைகள் மாதிரி வச்சிருக்கோம் அப்படின்றதான் இன்னைக்கு இருக்க கட்சிகள் நினைக்கிறாங்க. ஆனா இதை விட்டுட்டு முன்னேற்றத்தை பத்தி யார் யோசிக்கிறாங்க அப்படின்றத யோசிச்சு நல்ல கட்சிக்கு நம்ம ஓட்டு போடணும். ஏன்னா எத்தனையோ இந்த 10 வருட ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா இது வந்து மாநில தேர்தல் கிடையாது, அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சட்டசபை எலெக்ஷன் கிடையாது. இங்க வந்து ஸ்டாலின், எடப்பாடி இந்த ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற போட்டி கிடையாது. இது மேல மத்தியில நடக்கிற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல். அப்ப இது ராகுல் காந்தியா மோடியா அப்படின்ற ஒரு ரெண்டு பேருக்கும் நடுவுல தான் போட்டி நடக்குது. யார் வந்தா முன்னேற்றம் வரும்? சுதந்திரம் வாங்கினது வந்து ஒரு கட்சி ஆட்சி பண்ணிட்டு இருக்கு, கடைசி 10 வருஷம் வரைக்கும் அந்த கட்சி ஆட்சி பண்ணுச்சு. ஆனா என்ன முன்னேற்றம் பார்த்தோம்? எத்தனையோ நம்ம வந்து நம்ம நாடாளுமன்ற தாக்குதல், நம்ம நாடாளுமன்றம் நம்ம நாட்டோட கோயில் மாதிரி, அது மேலேயே வந்து ஒரு தீவிரவாதி தாக்குதல் நடத்தினார் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி.
மும்பைல தாஜ் ஹோட்டல்ல ஹோட்டலுக்குள்ள புகுந்துட்டு போய் மிஷின் கன் எடுத்துட்டு போய் சுட்டாங்க. நாரிமன் ஹவுஸ் உள்ள போய் சுட்டாங்க. அப்படியெல்லாம் நடந்துட்டு இருந்தது. ஆனா இந்த 10 வருஷத்துல நமக்கு எவ்வளவோ பாதுகாப்பு, நம்ம எங்கேயுமே இந்த மாதிரி அசம்பாவிதம் பார்க்கல. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க எல்லாரும், இவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா என்ன ஆகும், நாடு ரெண்டாயிரும், நாடு உடஞ்சிரும், எல்லாம் பெரிய பிரச்சனை வரும், கலவரம் வரும்னாங்க. ஆனா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இங்க இருக்கவங்க அதை தான் சொல்லுவாங்க. அவங்க இப்ப நான் சொல்றது பொய் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். இங்க இருக்க எல்லாருக்கும் நீட்டுனா என்னன்னு தெரியுமா? நீட்டுன்னா நீங்க என்ன சொல்லி வச்சிருக்காங்க மாநில கட்சிகள்? நீட்டு வந்துச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, நம்ம குழந்தைங்க எதிர்காலம் போயிருச்சு, நீட்டுக்காக ஒரு பொண்ணு இறந்துருச்சு, அப்படி இப்படின்னு சொல்றாங்க இல்லையா? நீட்டுனா என்னன்னு இங்க இருக்க யாருக்காவது தெரியுமா? நான் கட்சி சார்பா பேசல, உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக பேசுறேன். நீட் அப்படின்றது ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம். இந்த எக்ஸாமை கரெக்டா எழுதுனோம்னா நம்ம வீட்டு குழந்தைங்க டாக்டர் ஆக முடியும். ஆனா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நீட் வரல. அப்ப என்னன்னா நம்ம வீட்டுல 1.5 கோடி இருந்தா மட்டும்தான் டாக்டர் ஆக முடியும். 2 கோடி கொடுத்தா மட்டும்தான் நம்ம வீட்டு குழந்தைங்கள டாக்டர் ஆக முடியும். 1200க்கு 1197 எடுத்தா கூட நம்ம பணம் கொடுத்தா மட்டும்தான் டாக்டர் ஆக முடியும். குறைஞ்சபட்சம் 2 கோடி. ஆனா இன்னைக்கு நீட் வந்ததுக்கு அப்புறம் அந்த எக்ஸாம்ல நீங்க பாஸ் ஆயிட்டீங்க, மெரிட் கிடைச்சிருச்சுன்னா நம்ம ஒரு 10 பைசா செலவு இல்லாம நமக்கு கவுன்சிலிங்ல நமக்கு ஒரு காலேஜ்ல ஒரு சீட்டு கொடுப்பாங்க. இதுதான் நீட். ஆனா இதை ஏன் இங்க இருக்க கட்சிகள் தப்பா விஷயமா சொல்லிட்டு இருக்காங்க? நம்ம வந்து ஒன்னும் பெரிய விஷயம் தெரியாத ஆளுங்கன்றனால நம்மளை மிஸ்கைடு பண்றாங்க, நம்மளை ஏமாத்த பாக்குறாங்க. நான் சொல்ற பொய்ன்னா நீங்க கேட்டு பாருங்க. உங்களுக்கு நீங்க எந்த கட்சிக்கு ஓட்டு போறீங்களோ அந்த கட்சியில் இருக்க ஒருத்தரை கூப்பிட்டு நீட்டுனா என்ன, இது வந்தா நமக்கு என்ன ஆபத்துன்னு சொல்லி பாருங்க. உண்மையாமே கேட்டு பாருங்க, நான் சொல்லல, நீங்களே கேட்டு பாருங்க. நீட் வந்தா என்ன ஆபத்து, எங்க வீட்டு குழந்தைக்கு என்ன ஆபத்துன்னு கேட்டு பாருங்க. அவங்களுக்கு பதிலே தெரியாது. இப்ப போன் பண்ணி கூட கேட்டு பாருங்க. நீட்டுன்றது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா மக்கள் மத்தியில எப்படி சொல்லி வச்சிருக்காங்க, நீட்டுன்றது தப்பான விஷயம், நீட் வந்துருச்சுன்னா நம்ம வீட்டு குழந்தைங்க அவ்வளவுதான் அப்படின்றாங்க. என்ன ஆகும்? ஒன்னாகாது. நம்ம வீட்டு குழந்தைங்க டாக்டர் ஆவாங்க. இந்த 10 வருஷத்துல எத்தனையோ டீ கடைக்காரங்களோட பசங்க டாக்டர் ஆயிருக்காங்க. எத்தனையோ ரோட்ல வந்து நம்ம வீட்டுல வந்து குப்பை சேகரிக்கிறாங்களே துப்புரவு தொழிலாளர்கள், அவங்க வீட்டு பசங்க டாக்டர் ஆயிருக்காங்க. இதை 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க இதை உதாரணமா யாருக்கா சொல்ல முடியுமா? ஆனா நீட்டை பத்தி அவ்வளவு நெகட்டிவா சொல்லி வச்சிருக்காங்க. வந்தே பாரத் மாதிரி ட்ரெயின்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கா? சுதந்திரம் வாங்கி எத்தனை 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 வருஷமா அந்த கட்சி ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. ஏன் வந்தே பாரத் மாதிரி ஒரு ட்ரெயினை கொண்டு வரல? இன்னைக்கு மட்டும் வந்தே பாரத் ட்ரெயின் வந்துருச்சு, அது முன்னாடி நின்று எல்லாரும் செல்ஃபி எடுக்கிறோம், நல்லா இருக்குன்னு போட்டோ எடுத்து போடுறோம் வீடியோலாம். ஏன் இந்த நினைச்சிருந்தா இது முன்னாடி இருந்த ஆட்சியிலேயே பண்ணிருக்கலாமே, ஏன் பண்ணல? ஏன்னா ஊழல், காமன்வெல்த் ஊழல், ஆதர்ஸ் ஊழல், 2G ஊழல், எல்லாமே ஊழல் ஊழல் ஊழல். 10 வருஷத்துக்கு முன்னாடி ஊழல் தான், அவங்க சம்பாதிக்கத்தான் பார்த்தாங்க. ஆனா இந்த 10 வருஷமா நீங்க ஏதாவது ஒரு ஊழல் கேள்விப்பட்டிருக்க முடியுமா? நம்ம நாட்டுல நம்ம முன்னேறணும்னா நேரடியா நமக்கு பணம் கொடுக்க தேவையில்லை. ஊழல் இல்லாம ஆட்சி பண்ணா நல்லா இருக்கும். எத்தனையோ லட்சம் கோடி நம்ம நாட்டுடைய பட்ஜெட். நம்ம ஊழல் இல்லாம நல்லபடியா ஒரு ஆட்சி பண்ற ஒரு ஆட்சியாளரை கொண்டு வந்தோம்னா போதும், நம்ம பசங்க நாளைக்கு நல்லா இருப்பாங்க. இன்னைக்கு பணம் வாங்குறதுக்கு நமக்கு நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கும். அது எல்லாம் நம்ம பசங்களுக்கு நம்ம வைக்கிற வேட்டு. நாம நேர்மையா இருக்கணும், நம்ம வாழ்ந்து காட்டணும். நம்ம பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டா நம்ம பசங்க எப்படி நேர்மையா இருப்பாங்க? அந்த 200 ரூபா 300 ரூபாக்கான மை ஓட்டு போட்டோம்னா நம்ம குழந்தைங்க எப்படி நம்ம நாளைக்கு நேர்மையா இருக்கணும் நம்ம எதிர்பார்க்க முடியும்? அதனால நம்ம யோசிக்கணும், எந்த கட்சி நல்ல கட்சி அப்படின்றத நீங்க யோசிங்க. நீங்க எந்த கட்சிக்கு வேணா ஓட்டு போடலாம். ஆனா நான் சொன்னதை உங்க மனசுக்குள்ள யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் நம்மளால சொல்ல முடியும்.
இங்க இருக்க அரசியல் கட்சிகள் எல்லாமே ஒரு பிரச்சனை கிடைச்சதுன்னா அந்த பிரச்சனை வச்சு அரசியலாக்கி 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 பெருசு பண்ணதான் பார்ப்பாங்க. மீனவர் பிரச்சனையை கேள்விப்பட்டிருக்கீங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி எதை எடுத்தாலும் மீனவர் படுகொலை. இலங்கையில நம்ம மீனவர்கள் இலங்கையில போய் கைது பண்ணிட்டாங்க. இலங்கை நம்ம மீனவர்கள் சுட்டு கொலை, இது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த 10 வருஷம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு மீனவர்னாச்சும் கொலைன்னு யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம மீனவர்கள் யாராவது கடத்திட்டு போனாங்க, கைது பண்ணாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் ஆண்மைத்தனமான அரசாங்கம். நம்ம நாட்டு மீனவர்கள் மேல கை வைக்கிறதுக்கு இன்னைக்கு வெளிநாடுகள் பயப்படுது. ஆனா இங்க இருக்கவங்க மீனவர் கடைசி வரைக்கும் சொல்றாங்க, சுதந்திரம் வாங்கினது ஆட்சி பண்ணவங்க இன்னமும் நாங்க மீனவர் நலனுக்காக போராடுவோம், நாங்க மீனவர் நலனுக்காக போராடுவோம் சொல்லித்தான் இருக்காங்க. ஆனா இந்த 10 வருஷத்துல மீனவர்களுக்கு ரொம்ப முயற்சி எடுத்து வெளிநாடுகள்ல நம்ம மீனவர்களை கை வைக்க பயப்படுற அளவுக்கு நம்ம ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம். இங்க இருக்க கட்சிகள் காவிரி பிரச்சனை பத்தி பேசிட்டே இருந்தாங்க, தீர்வு வரல. காவிரிக்கு நதிநீர் ஆணையம் அமைச்சதுக்கு அப்புறம் அந்த பிரச்சனைகள் குறைஞ்சிருக்கு. ராமர் கோயில்னு ஒண்ணு இருந்துச்சு சென்ட்ரல்ல, கடைசி வரைக்கும் ராமர் கோயில் மேல கை வைக்காமலே இருந்தாங்க. ஏன்னா அது மேல கை வச்சா ஓட்டு கிடைக்காது. ஆனா இன்னைக்கு ராமர் கோயிலுக்கு நிதி கொடுக்கற முஸ்லீம்களே நிதி கொடுத்து அந்த கோயிலை கட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டுல வந்திருப்பாங்க எல்லாரும், ராமர் கோயிலுக்கு அச்சதை கொடுக்க வந்திருப்பாங்க, அதுக்கு டொனேஷன் வாங்க வந்திருப்பாங்க. ஏன்னா நம்மளோட முயற்சியோட அங்க ராமர் கோயில் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் யாரும் மற்ற மதத்துக்காரங்களை புண்படுத்தவோ இல்லை, யாரையும் பகைச்சிக்கவும் இல்லை. முஸ்லீம்களே நிறைய பேர் நிதி கொடுத்து இன்னைக்கு அந்த ராமர் கோயிலை கட்டி கொடுத்துருக்காங்க. அதனால எந்த அரசாங்கம் நம்மளுடைய முன்னேற்றத்துக்காக இருக்கு அப்படின்றத நம்ம யோசிக்கணும். ஒரே விஷயத்த மறுபடியும் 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 சொல்லி சொல்லி நம்மளை என்ன பண்றாங்க, ஒரு ஆடை வந்து திருடணும் அப்படின்னு ஒரு 4 பேர் முயற்சி பண்றாங்க. திருடர்கள் என்ன பண்றாங்க, ஒரு சந்தையில இருந்து ஒருத்தர் ஆடு வாங்கிட்டு இருக்காரு. 4 பேர் பேசி வச்சுக்கிட்டு ஒருத்தர் போறாரு. போய் என்னங்க நாயை தலையில வச்சு கொண்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவங்க நான் என்னங்க நாய் நாயின்றீங்க, இது ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. ரெண்டாவது திருட வர்றான், மறுபடியும் என்னங்க நாயினா கீழே இறக்கி விடணுங்க, தலை மேல வச்சு கொண்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அவரும் என்னடா இவன் நாயின்னு சொல்றான், ஒருவேளை உண்மையாமே நாயா இல்லைன்னு பாக்குறான், ஆடுதான், ஏன் இப்படி சொல்றாங்க, சரி பரவாயில்ல கீழே வச்சு எடுத்துட்டு போனா கீழே வச்சு கயிறு கட்டி எடுத்துட்டு போறாரு. மூணாவது திருட வர்றான், ஏங்க நாயினா சங்கிலி போட்டு எடுத்துட்டு போனோம், நம்ம கயிறு போட்டா இழுத்துட்டு போவீங்க அப்படின்னு கேட்கறான். இவருக்கு சந்தேகம், என்னடா ஆடு மாதிரி தான் இருக்கு, எல்லாம் நாயின்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவருக்கு ஒரு சந்தேகம். அடுத்து மறுபடியும் கீழே விட்டு மறுபடியும் கூட்டு போறான். நாலாவது திருட வர்றான், ஏங்க நாயின்னா அவுத்து விட்டா பின்னாடி ஓடி வரணுங்க, இப்படி கயிறு கட்டி இழுத்துட்டு வர்றீங்க என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அப்ப அவருக்கு என்ன ஆகுது, ஓ அப்போ நாய் தானா இருக்கு, நம்ம தான் ஆடு மாதிரி தோணுதோ அப்படின்னு நினைச்சுக்கிறாரு அவர். கடைசியில அவுத்து விட்டு யாரும் வீட்டுல எல்லாம் பார்த்தா நம்மளை திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அவுத்து விட்டு அவர் மட்டும் போயிடுறாரு. இந்த 4 திருடர்கள் எடுத்துட்டு போயிடுறாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு கட்சியை முடிவு பண்ணிடுறாங்க இங்க இருக்க மீடியாக்கள், அவர் கெட்டவர், அந்த கட்சி கெட்ட கட்சி அப்படின்னு முடிவு பண்ணி மாத்தி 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 அதையே சொல்லி சொல்லி நம்ம மைண்ட்ல என்ன ஆகுது, ஓ உண்மையாமே இது கெட்ட கட்சி, இவர் கெட்டவர் அப்படின்னு. யாரை நம்ம கெட்டவர் நினைக்கிறோம்? இது வரைக்கும் எந்த ஊழல் குற்றச்சாட்டும் அவர் மேல வந்ததில்லை. மோடி மேல எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இது வரைக்கும் வந்ததில்லை. நான் ஒரு கட்சிக்காக பேசுறேன்னு நினைக்க வேணாம், நம்ம நாடு நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் பேசுறேன். நீங்க எந்த கட்சிக்கு பிடிச்சிருக்கோ அதுக்கு போடலாம். ஆனா அந்த கட்சி மேல உங்களுக்கு நல்ல அபிப்பிராயம் இருக்கு, நல்ல முன்னேற்றத்துக்காக தான் இருக்குதுன்னா நீங்க போடலாம். ஆனா நான் என்னோட கருத்தை சொல்றேன், இந்த ஊழல் குற்றச்சாட்டு எதுவுமே கிடையாது. குஜராத்ல 10 வருஷம் 15 வருஷம் பிரதம முதல்வராக இருந்து அங்க திறமையை காமிச்சு குஜராத்ல முன்னேற்றத்தை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் இங்க பிரதம வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. சோ எந்த ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத ஒரு கட்சிக்கு ஓட்டு நீங்க.
ஊழல்லையே மறுபடியும் புரண்டு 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 அவங்க பையனை கொண்டு வந்து, அவங்க பேரனை கொண்டு வந்து, அவங்க கொள்ளு பேரனை கொண்டு வந்து வழி வழியா குடும்பத்துக்கு மட்டுமே வாய்ப்பு தர கட்சிக்கு வாக்களிக்காம அடிமட்ட தொண்டரா இருந்து வந்த ஒருத்தரை வந்து பிரதமர் ஆக்கி அழகு பார்க்கிற ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுங்க. ஆனா எல்லாரும் கண்டிப்பா ஓட்டு போடணும். நான் சொன்னதை நீங்க யோசிச்சு பார்க்கலாம். ஆனா உங்களுக்கு நீங்க எந்த கட்சிக்கு வேணா ஓட்டு போறதுக்கு உரிமை இருக்கு. சரிங்க, சரிங்க.